தறுதலை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜே. இன்றைய காணொளியில் அடுத்த கதையை பார்க்கலாம். எத்தனை தடவைமா மன்னிச்சு விட முடியும்? போன மாசம் கிளாஸ்ல 2 பேரை பிடிச்சு தள்ளி விட்டான். ஒரு பையனுக்கு தலையில அடிபட்டுச்சு. அந்த பையனோட அப்பாவை சமாளிக்கவே முடியல. ஒரு வாரம் கழிச்சு கிளாஸ்ல இன்னொரு பையனோட சண்டை போட்டு அவனை அடிச்சான். இப்ப கிளாஸ்ல வைக்கிற சாக்பீஸ் எல்லாம் திருடுறான்னு டீச்சர்ஸ் எல்லாம் உங்க பையன் மேல கம்ப்ளைண்ட் பண்றாங்க. இவனும் திருந்துற மாதிரி இல்ல. நீங்களே சொல்லுங்க, என்ன பண்ணலாம் உங்க பையனை என்றார் ஹெட்மாஸ்டர் ஆதிலட்சுமி. டீச்சர் அம்மா, இந்த ஒரு தடவை மட்டும் மன்னிச்சு விடுங்க. இதையே சொல்லிட்டு இருக்காதீங்கம்மா. 6வது தான் படிக்கிறான், இப்பவே இப்படி இருக்கான். நீங்க வேற ஸ்கூல் பாருங்க, அதான் சரி. ஹெட்மாஸ்டர் சொன்னதை கேட்ட கடலமுத்துவின் அம்மா அங்கே கையை கட்டி நின்று கொண்டிருந்தவனை தருதல தருதல என்று திட்டிக்கொண்டு தலைகால் தெரியாமல் அடிக்க ஆரம்பித்தார். இதை எதிர்பார்க்காத ஹெட்மாஸ்டர் அவரை தடுக்க எழும்பினார். அம்மா, அடிக்காதீங்க அடிக்காதீங்க, நீங்களே உங்க பையனை தருதலைன்னு சொல்றீங்க, அப்படி சொல்லாதீங்க. டேய் கடலமுத்து, உங்க அம்மா பாவம்டா, ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? போன தடவை பாவம்னு உங்க அம்மாக்காக தான் உன்னைய மன்னிச்சு விட்டேன், இந்த தடவையும் அவங்களுக்காக தான் விடுறேன். ஒழுங்கா வாழ்த்தனம் பண்ணாம இரு. அம்மா அப்பா படுற கஷ்டத்தை நினைச்சு படிப்புல மட்டும் கவனத்தை செலுத்து. நாமக்கல் மாவட்டம் தூசூர் கிராமத்தில் அமைந்துள்ள அரசாங்க பள்ளியில் 6ஆம் வகுப்பு படிக்கும் கடல்முத்து குறும்புத்தனத்தில் எப்பொழுதும் பள்ளியிலே முதல் மதிப்பெண் எடுப்பவன். ஒவ்வொரு மாதமும் ஹெட்மாஸ்டர் அறையில் அதற்கு பாராட்டு விழாவும் பரிசாக அவனுக்கு மன்னிப்பும் கிடைக்கும். அப்பா ஹோட்டல் கடையில் சர்வராகவும் அம்மா வீட்டு வேலை செய்தும் குடும்பத்தை ஓட்டுகிறார்கள். தாங்கள் தான் படிக்கவில்லை, மகனாவது படித்து நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்ற ஆசையும் கனவும் பெற்றோர்களான அவர்களுக்கு இருந்ததால் அவனுக்கு அறிவுரை சொல்லவும் அடித்து திருத்தவும் பலமுறை அவர்கள் எடுத்த முயற்சி வீணாகவே போயின. இரு கால்களையும் சரியாக தரையில் பதித்து நடந்து கொண்டிருந்த கடலமுத்து ஓரிரு மாதங்களுக்கு பிறகு தனது வலது கால் ஒரே பக்கமாக சாய்ந்து நடங்க ஆரம்பித்தான். தொடக்கத்தில் இதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாத பெற்றோர் நடந்தா கால் வலிக்குதுன்னு என்று அவன் சொல்வதை கேட்டு நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள அனைத்து தனியார் மருத்துவமனைகளுக்கும் அவனை அழைத்து சென்று பரிசோதித்தார்கள். உங்க பையனுக்கு கால்ல ஆபரேஷன் பண்ணணும். அப்படி பண்ணாலும் சில சமயம் கால் சரியாகும், பழையபடி நேரா நடப்பான். அப்படி இல்லைன்னா வாழ்நாள் முழுதும் வீல் சேர்ல வச்சு தள்ளிட்டு போற மாதிரி தான் இருக்கும். இரண்டுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆபரேஷன் பண்றதுக்கு எப்படியும் 80,000 செலவாகும் என்றார் டாக்டர். துறையூரில் எண்ணெய் ஊற்றி நீவி விடும் பெரியவர் ஒருவரையும் போய் பார்த்தார்கள். செலவுதான் அதிகமானதை தவிர கடலமுத்துவுக்கு கால் சரியாகவில்லை.
உறவுக்காரர்கள் சிலர் குலதெய்வம் கோயில் சாமியாரிடம் குறிபார்க்க சொன்னார்கள். அதன்படி கடலமுத்துவை அவனது பெற்றோர்கள் சாமியாரிடம் அழைத்து சென்றார்கள். கண்களை மூடி அமர்ந்திருந்த சாமியாரிடம் கடலமுத்துவின் அப்பா வெற்றிலை கொடுத்ததும் அவர் தன் கையில் வைத்திருந்த உடுக்கையை அடித்து பிறகு கண்களை திறந்து பேச ஆரம்பித்தான். வருஷா வருஷம் நீ நம்ம கோயிலுக்கு உன் சாதி ஜனத்தோட வந்து கெடா வெட்டி சாமிக்கு படையல் போடுவ. அந்த மாதிரி நீ போன வருஷம் கெடா வெட்டும் போது வெட்டி வச்ச ஆட்டு தலையை நாய் தூக்கிட்டு போச்சு. அந்த தலையை மறுபடியும் கழுவி நீ சமைச்சு சாமிக்கு படையல் போட்ட. எச்சில் பட்டதை நீ சமைச்சு படைச்சதுதான் சாமியோட அந்த கோபத்துக்கு காரணம். அதோட விளைவுதான் உன் மகனுக்கு இப்படி ஆகியிருக்கு. பரிகாரம் செய்தால் கால் குணமாகும் என்று சொன்ன சாமியார் அதற்கு தேவையான சாமான்கள் லிஸ்டை அவர்களிடம் கொடுத்தான். கடலமுத்துவின் அப்பா தனக்கு தெரிந்த டீ கடை வைத்துள்ள நண்பர் ஒருவரிடம் பரிகாரம் செய்ய தேவையான செலவு பணத்தை கடன் கேட்க சென்றார். மாப்பிள்ள, என் பிள்ளைக்கு பிறக்கும் போது உதடு மேலால தூக்கி இருந்துச்சு. நாங்க அதை அப்ப பெருசா கண்டுக்கல. 2 வருஷத்துக்கு அப்புறம் உதடு ரொம்ப மேல போயிருச்சு. அப்பதான் சென்னையில இருக்க குழந்தைகள் ஹாஸ்பிட்டல்ல பத்தி கேள்விப்பட்டு போனோம். அங்கேயே அட்மிட் ஆகி ஆப்ரேஷன் பண்ணி இப்ப புள்ள நல்லா இருக்கா மாப்பிள்ள. நீயும் உன் பையனை சென்னையில இருக்க அந்த ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போ என்றார் அவரது நண்பர். ஹாஸ்பிட்டல் எல்லாம் போய் பார்த்தாச்சுப்பா, செலவும் அதிகமாயிருச்சு. இப்போ பரிகாரம் பண்ணி பார்க்கலாம், சரியாகும். நீ சொல்றதெல்லாம் சரி, ஆனா அங்க செலவு இல்லை, எல்லாம் இலவசம். நீ அங்க போய் ஒரு முறை பையன் காலை காட்டிப்பாரு. குழந்தைகளுக்கான ஹாஸ்பிட்டல்டா மாப்பிள்ள அது. நீ போ, அப்புறம் சரியாகலைன்னா பரிகாரம் பண்ணு. என் பிள்ளைய பாரு, உனக்கு அப்ப புரியும் அந்த ஹாஸ்பிட்டலை பத்தி. நண்பரின் பேச்சை கேட்டு கடலமுத்துவை சென்னை அரசு குழந்தைகள் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றார்கள். அங்கு அவனை பரிசோதித்த டாக்டர்கள் 2 வாரத்திற்கு பிறகு ஆபரேஷன் செய்ய வேண்டும் என்று அவனை அட்மிட் செய்ய வேண்டும் என்றார்கள். ஆபரேஷன் செய்வதற்கு முன் கடலமுத்துவிற்கு மருத்துவமனையில் சில சிகிச்சைகள் அளித்தார்கள். அவன் காலில் கட்டு போட்டு படுக்கையிலே இருந்தான். அந்த சமயம் அம்மாவிடம் இங்கே இருக்க முடியாது, போர் அடிக்குது என்று சொல்லி கத்துவான். அம்மா கணக்கு எடுக்காமல் இருப்பாள். அப்போதும் அவன் குறும்புத்தனம் குறையவில்லை. மருந்துகளை கீழே தூக்கி போடுவதும் தண்ணீரை தரையில் ஊற்றி விடுவது அவன் என அவன் சேட்டைகள் மருத்துவமனையிலும் நீண்டு கொண்டே போனது. ஆபரேஷன் செய்து முடிந்ததும் டாக்டர்கள் நரம்பு பிரச்சனையால் தான் அவன் ஒரு பக்கமாக நடந்தான் என்றும் இனி பயப்பட தேவையில்லை எனவும் அவன் பெற்றோரிடம் சொன்னார்கள். 15 நாள் ஹாஸ்பிட்டலில் இருக்கவும் அதற்கு பிறகு கட்டாயம் 6 மாதம் பெட் ரெஸ்டில் இருக்க வேண்டும் எனவும் சொன்னார்கள். முன்பு இருந்த படுக்கைக்கு அருகில் ஜன்னல் இருந்ததால் கடலமுத்து வெளியே வேடிக்கை பார்த்து பொழுதை போக்கினான். ஆபரேஷனுக்கு பிறகு வேறு படுக்கைக்கு மாற்றியது அவனுக்கு கஷ்டமாக இருந்தது. அம்மாவிடம் தன்னை பழைய இடத்தில் போட சொல்லி புலம்பிக் கொண்டே இருந்தான். அவனது அம்மா நர்ஸிடம் சொல்லி பார்த்தாள்.
பாக்குறீங்க தானே, அந்த பெட்ல வேற பிள்ளை இருக்காமா. உங்க பையனுக்கு போர் அடிச்சா அந்த வார்டு கடைசியில லைப்ரரி இருக்கு, அங்கிருந்து புக் எடுத்து போய் கொடுங்க, வாசிக்க சொல்லுங்க என்றார் அந்த நர்ஸ். கடலமுத்துவின் அம்மாவோ அங்கிருந்த லைப்ரரிக்கு போனா. தனக்கு படிக்க தெரியாது என்பது அங்கு போன பிறகுதான் அவளுக்கு நினைவுக்கு வந்தது. அங்கிருந்த புத்தகங்களை பார்த்து வாயடைத்து போனவள் லைப்ரரியன் மேசையில் யாரோ ஒருவர் படித்து வைத்து விட்டு போன புத்தகத்தை கையில் எடுத்தான். கடலமுத்துவின் படுக்கை எண்ணை குறித்து கொண்டு புத்தகத்தை அவள் கையில் கொடுத்தான் லைப்ரரியன். பிரமிக்க வைக்கும் பீர்பால் கதைகள் என்ற தலைப்பில் டி. நமச்சிவாயம் எழுதிய அந்த புத்தகத்தை கடலமுத்துவிடம் அம்மா கொடுத்ததும் அதை வாங்கி அருகில் இருந்த ஸ்டூலில் வைத்தவன் சிறிது நேரத்திற்கு பிறகு அப்புத்தகத்தின் அட்டை படத்தில் இருந்த ராஜா, மந்திரிகள், தளபதிகள் ஆகியோர் அணிந்திருந்த வித்தியாசமான உடைகளின் படங்களை பார்த்து புத்தகத்தை கையில் எடுத்தான். புத்தகத்தை திறந்து பக்கங்களை புரட்டியவன் பொழுதை போக்க பாவம் கழுதை என்ற தலைப்பில் இருந்த கதையை எழுத்து கூட்டி வாசிக்க ஆரம்பித்தான். இரவு தூங்காமல் வாசித்து கொண்டே இருந்தான். வாசிக்க முடியாத வார்த்தைகளை அங்கிருந்த நர்ஸை கூப்பிட்டு கேட்டு தெரிந்து கொண்டான். அப்புத்தகத்திலிருந்து 25 சிறுகதைகளில் 16 கதைகளை வாசித்து முடித்தான். ஹாஸ்பிட்டலில் இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி போகும்போது அவனுக்கு சொல்லிக் கொடுத்த நர்ஸ் தெனாலிராமன் கதைகள் புத்தகத்தை அவனுக்கு பரிசாக கொடுத்தான். காலப்போக்கில் கடலமுத்து புத்தகங்களுக்கு அடிமையானான். படித்து கொண்டே இருந்தான். அடுத்த மாத இதழுக்கு இக்கதையை எழுதி கொண்டிருந்த எழுத்தாளரிடம் அவரது செக்யூரிட்டி, சார், உங்களை பார்க்க ஒரு வயதான அம்மா வந்திருக்காங்க என்றார். ஒரு நபரின் உதவியுடன் உள்ளே வந்த வயதானவரை பார்த்ததும் ஆதிலட்சுமி டீச்சர் என்று கூறிக்கொண்டே எழுத்தாளர் KM காலில் விழுந்தார். கடலமுத்து, உன்னைய நினைச்சா பெருமையா இருக்கு, பெரிய எழுத்தாளரா ஆகிட்ட, உன்னுடைய ஆட்டோகிராஃப் வாங்கத்தான் வந்தேன் என்றார் ஹெட்மாஸ்டர் ஆதிலட்சுமி டீச்சர். தன்னுடைய வளர்ச்சியின் சந்தோஷத்தை தனது டீச்சர் கண்களில் கண்ட எழுத்தாளர் KM என்கிற கடலமுத்து தனது இந்த வளர்ச்சிக்கு காரணமான தான் வாசித்த புத்தகங்களுக்கும் அதன் எழுத்தாளர்களுக்கும் மனமார நன்றியை தனக்குள் தெரிவித்துக் கொண்டார். இந்த நிகழ்ச்சியையும் எழுதி கொண்டிருந்த மாத இதழ் கதையில் சேர்த்து கொண்டார்.